உறவுகளுக்கு வணக்கம். அதாவது கள அரசியல் செய்யாது வெறும் செய்தி அரசியல் செஞ்சு நிறைய தவறுகள் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல ஒண்ணுமே நடக்கல, இங்க எல்லோரும் நல்லா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஐயா முதல்வர் mkstalin அவர்கள் வந்து ஒரு காணொளி வெளியிட்டிருந்தாரு. உங்களில் ஒருவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காணொளியில அவர் பேசின அனைத்துமே பொய் தான். அதாவது ஏற்க மறுக்கத்தக்கதுதான். என்ன அப்படின்னா, ஐயாட்ட கேட்கிறாங்க, எல்லாரும் உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்களே, யார் யாரெல்லாம் அப்பான்னு கூப்பிட்டாங்கன்னு தெரியல, இவங்களாவே கிரியேட் பண்றாங்க. தளபதிங்கிற பேர்ல இருந்து, ஏன்னா அவர் வந்துட்டார்ல விஜய், அதனால வந்து தளபதி பேருக்கு அசிங்கமா அப்பா, இது சீமான் அண்ணன், அவர் வந்து அம்மா ஜெயலலிதா, ஜெயலலிதா வந்து அம்மா, இப்ப புதுசா கொண்டு வராங்க அப்பா. அவர் கலைஞர், இவரோட அப்பா கலைஞர், இவர் வந்து அப்பா, அப்படி பூத்துறாங்க. யார் அப்பான்னு கூப்பிட்டா தெரியல. சரி ரைட்டு விடுங்க, தவறு கிடையாது, வயதுல மூத்தவர், இன்பநிதிக்கு பேரனா இருக்கக்கூடியவர், இது மன்னிக்கிறோம், இன்பநிதிக்கு தாத்தாவா இருக்கக்கூடியவர், உதயநிதி அவர்களுக்கு அப்பாவா இருக்கக்கூடியவர், வயதுல மூத்தவர் அப்பா. நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, அப்பா உங்க ஆட்சியில கற்பழிப்பு அதிகமா இருக்கப்பா, அப்பா உங்க ஆட்சியில கொள்ளைகள் அதிகமா இருக்கப்பா, உங்க ஆட்சியில கனிம வள கொள்ளைகள் அதிகமா போதேப்பா, ஆட்சியாளர்களா இருக்கக்கூடியவர்கள் கொள்ளை அடிக்கிறீங்களேப்பா, இதெல்லாம் எப்பப்பா சரிப்படுத்துவீங்க அப்பா, அப்பப்பா முடியலையப்பா, தயவு செய்து இதெல்லாம் கண்ணு திறந்து பாருங்கப்பா, இந்த தமிழ்நாட்டுல நீங்க இருக்கிறீங்களா இல்லீங்களே அப்பா, உங்க கட்சி கொடியை கட்டிட்டு ஈசிஆர் ரோட்ல இருந்து எல்லா ரோட்லயுமே பண்ற அலும்பு தாங்க முடியலையப்பா, பெண்களை வன்புணர்வு செஞ்சு அசிங்கப்படுத்துறாங்களேப்பா, அது அதிகாரியா இருக்கக்கூடியவங்க அந்த போய் குற்றத்தை சொன்னா அந்த குற்றத்தை வெளியில காட்டி அவங்களோட பேரை அடையாளப்படுத்துறாங்களேப்பா, முடியலையப்பா, ஏதாவது வழி செய்யுங்கப்பா அப்படின்னு நம்ம கதற வேண்டியதா இருக்கு. யாரு இவங்க வந்து அப்பான்னு கூப்பிடுறதுனால வேற வழி இல்லை. ஐயா முதல்வர் வந்துட்டு இங்கதான் இருக்கிறாரா இந்த ஊர்ல இல்லையாங்கிறது தெரியல. அவர்கிட்ட கேட்ட கேள்விகள்லாம் கேட்கும் பொழுது, பெண்களுக்கு வந்து நீங்க சிறப்பா வந்து ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கீங்களே, நிறைய அவங்களோட கல்வியை முக்கியத்துவம் கொடுக்குறீங்களே, என்ன ஒரு பொய், புதுமை பெண்ணுங்கிறீங்க, ஏதோ இல்லம் தேடி கல்விங்கிறீங்க, கல்விக்கு முக்கியத்துவங்கிறீங்க. ஐயா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க, அதனால எந்த பயனுமே இல்லை, சுழியம் அதுலதான் இருக்குது. இங்க தமிழ்நாட்டுல செழிப்பா இருக்கிறது என்ன அப்படின்னா பாலியல் பலாத்காரம், பலகாரம் இல்ல பலாத்காரம், அப்புறம் கொள்ளை கொலை, ஏகப்பட்ட கொலைங்கய்யா. இன்னைக்கு சாதி வெறியில புடிச்சுக்கிட்டு இன்னைக்கு ரெண்டு பேர்த்த கொன்னு போட்டிருக்காங்கய்யா. சாராயம் வித்து கள்ளச்சாராயம் வித்தவன் சாவறான், கள்ளச்சாராயம் வித்தவனை எதுக்குடா விற்கிறேன்னு கேட்க போனோனையும் கொள்றாங்க இல்லையா. இப்படி முழுக்க முழுக்க கொள்ளை கொலை பண்ணக்கூடிய ஆட்களா இருக்காங்களே ஐயா. உங்க ஆட்கள் எப்படிங்கய்யா சரி பண்ண போறீங்க? திராவிடம் வளர்ச்சி தாங்க ஐயா, அது யாருக்குன்னா உங்களுக்கு. திராவிடம் வீழ்ச்சி யாருக்குன்னா மக்களாக கூடிய தமிழர்களுக்கு ஐயா. அதனால திராவிடம் வளர்ச்சியை கொடுத்தது உண்மைதான் ஆட்சியாளர்களுக்கு, திராவிடம் வீழ்ச்சியை கொடுத்தது நமக்கு. இதெல்லாம் எப்படியா உங்களுக்கு தெரியும்? இது தெரியாம இருந்துகிட்டு ஏதோ ஒரு அரசியல், அதாவது ஒரு உளவியல் ரீதியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்களா ஐயா. களத்துல வந்து இன்னைக்கு சந்திச்சு கேளுங்களா ஐயா, என்னங்க அப்படி பண்ணிட்டீங்க? நீங்க தானே பலமுறை சொல்லியிருக்கீங்க, நான் ஆட்சி ஏறணும்னா மது பாட்டில ஒழிப்பும், மது இல்லாத தமிழகமா மாத்துவோம் ஐயா. இன்னைக்கு பூரா பயிலும் குடிகார பயலா இருக்கான ஐயா, கொள்ளையடிக்கிறான் ஐயா.
எப்பயா சரி பண்ண முடியும்? பாட்டிலுக்கு 10 ரூபாய் ஏத்தி விற்கிறானுங்களே ஐயா. நீங்க சொன்ன குற்றம் சாட்டியவரெல்லாம் கூட்டு சேர்ந்து வச்சுக்கிறீங்களா ஐயா? உங்க கூட வந்து நல்லவரா தியாக புனிதர்களாயிரங்களா ஐயா? எப்படி நீங்க சொல்லுங்க? உங்க கூட தானே உங்களுக்கு எதிர்ப்படையாக நீங்க தானே விமர்சனம் செஞ்சீங்க. செந்தில் பாலாஜி எல்லாம் ஒரு ஆளான்னு கேட்டீங்களா ஐயா? இப்ப அவங்களெல்லாம் கூப்பிட்டு கூட வச்சுக்கிறீங்களா ஐயா? என்னய்யா பண்ண போறீங்க? ஒரு விதத்துல அப்பா அப்பான்னு உங்களை பார்த்து கதற வேண்டியதா இருக்கு, ஒரு விதத்துல ஐயா ஐயான்னு கதற வேண்டியதா இருக்கு, இன்னொரு விதத்துல தமிழகம் வந்து அம்மோ ஐயா கலைஞர் கருணாநிதி கத்துன மாதிரி என்னை கொல்ல வருகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி எங்க நாடு நாசமா போயிட்டு இருக்கு அப்படின்னு நாங்க கத்த வேண்டியதா இருக்கு ஐயா. இதெல்லாம் எப்படியா சரி செய்வீங்க? 4 ஆண்டு காலம் என்னத்துக்குயா இருந்தது? ஈரோடு இடைத்தேர்தலில் கொள்ள கொள்ளையா கொண்டு போய் கள்ள ஓட்டு போட்டானுங்களா ஐயா? சனநாயகத்துக்கு எதிராக செயல்பட்டாங்களா ஐயா? இன்னைக்கு நேரத்தில் தொடர்ச்சியா உங்க ஆளுங்க செயல்படுறாங்களா ஐயா? இதெல்லாம் எப்ப சரி செய்வீங்க? அதை விடுங்க, அதை பண்ணா நீங்க ஆட்சிக்கு வர முடியும். அதனாலதான் இப்ப வந்திருக்கீங்க, அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. தமிழகம் எப்பயா அமைதி பூங்காவா திரும்பும்? தமிழகத்தை எப்பங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், பள்ளி நல்ல கல்வி கிடைக்குங்கய்யா? சின்ன பிள்ளை ஆம்பளை பிள்ளை முதற்கொண்டு பாலைவன் புற ஆம்பளையே செய்யறானையா. என்னையா பண்ண போறீங்க? இதுக்கு என்னையா நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நீங்க நான் இரும்பு கரம் கொண்டு நொறுக்க போறேன் நெருக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு என்னமோ சட்டத்தை நானே கடுமையாக்கி இருக்கேங்கிறீங்களே, என்னத்தையா கடுமையாக்கி இருக்கீங்க? ஒரு கொலை பண்றவன் தைரியமா வந்து நமக்கு பிணை கிடைச்சிரும் பெயில் கிடைச்சுங்கிறத எதிர்த்து கொண்டு கொலை பண்றாங்க ஐயா. எத்தனை பேர்த்த என்கவுண்டர் பண்ணிருக்கீங்க? தவறு செஞ்சவனை எத்தனை பேர்த்தையா பண்ணிருக்கீங்க? ஞானசேகரன் உள்கொண்டு நல்லா தானையா இருக்கான். பாதிக்கப்பட்டவர்கள் தானே பெரிய பாதிப்பு. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் என்னையா இருக்கு? நியாயம்ங்கிறது எந்த ஒரு பாதிப்பை அடைஞ்சவங்களுக்குமே நியாயம் கிடைக்காதியா. அது இழப்பு இழப்பு தான். கற்பு போனதுன்னா போனதுதான் ஐயா, உயிர் போனதுன்னா போனதுதான், திரும்ப வராது. நீங்க கூடிய 10 லட்சமோ 15 லட்சமோ ஈடு செய்ய முடியாது. போனது போனதுதான்யா. இருந்தாலும் இது போல செயல்கள் திரும்ப ஈடுபடாம இருக்கணுங்கிறக்காக நீங்க கடுமையான ஒரு தண்டனையா என்கவுண்டர் எத்தனையா பண்ணிருக்கீங்க? பண்ண வைங்கய்யா. இதெல்லாம் பண்ண முடியாம உட்காந்துட்டு இன்னைக்கு வெறும் ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு நாங்க இப்படி செய்ய போறோம் அப்படி செய்ய போறோம் அப்படின்னா என்ன விதத்துல அதை எடுத்துக்கிறது சொல்லுங்க? இதுல கேள்வி கேட்கறாங்க, நீங்க சமூக ஊடகங்கள் பாப்பீங்க, அதை ஏன் கேட்கிறோம்? சமூக ஊடகங்களை நீங்க பாக்குறீங்களா ஐயா? அதுல வந்து உங்களோட கீழே கமெண்ட்ஸ், நீங்க போட்ட வீடியோக்கு போய் கமெண்ட்ஸ் படிக்காதீங்கய்யா. அது நல்ல கருத்து எடுத்துக்குவேன், தீயதை டெலீட் பண்ணிடலாம் சொல்லாதீங்க ஐயா. பொதுவா அதுக்கு கமெண்ட்ஸை பாருங்க ஐயா, நடக்கிறது என்னன்னு பாருங்க ஐயா. அதெல்லாம் பார்த்துட்டு பேசுங்க. அதெல்லாம் விட்டுவிட்டு நீங்க உங்க வீடியோக்கு மட்டும் கமெண்ட்ஸ் பாக்குறது அது சாதாரண ஒரு நபர் செய்யக்கூடிய வேலைங்கய்யா, முதல்வர் செய்யக்கூடிய வேலை இல்லைங்கய்யா. இந்த தமிழ்நாட்டுல என்னென்ன தவறுகள் நடக்குதோ அதெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய சூழல்லையும் கோட்பாடுலையும் சூழல்லையும் நீங்க இருக்கீங்கய்யா. அதை செய்யுங்க. அதை விட்டுட்டு திரும்ப போய் ஏதோ பேசுறீங்களா ஐயா? என்ன விதமானது புரியலங்கய்யா. தமிழ்நாடு மக்கள் வந்து இப்ப நீங்க சமூக ஊடகத்துல அதிகமா வந்து இளைஞர்கள் வந்து ஃபுட் டெலிவரியில இருக்காங்க நான் பாக்குறேன் அப்படிங்கிறீங்களா ஐயா? கரெக்டு தான்.
சோறுக்காக அலைகிறாங்க ஐயா, சோறு அந்த வேலையை வந்து கொடுக்குற செய்யறாங்க தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் சோத்துக்கே வழி இல்லாத நிலைமையை தமிழ்நாட்டை உருவாக்கிட்டீங்களே ஐயா. இதெல்லாம் எப்படியா திருத்த போவீங்க? உண்மையவே நீங்க எங்கள் பக்கம் இருந்தீங்கன்னா ஆட்சியை விட்டு கீழே இறங்கிட்டு கலைச்சிருக்கணும் ஐயா. மணிப்பூர்ல நியாயம் பேசுறீங்களா ஐயா? இங்க மணிக்கணக்கில் ஒவ்வொரு மணித்துளிகளையுமே கொள்ளை கொள்ளை நடக்குது, பாலியல் வன்புணர்வு நடக்குதுங்க ஐயா. அந்த உங்க ஐயா உங்க அப்பா பேர்ல இருக்கக்கூடிய கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்துல பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு, வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு ஆட்டோல கடத்தி அசிங்கப்படுத்தி விட்டாங்களே ஐயா. இதெல்லாம் எப்படியா நீங்க கவனிக்க போறீங்க? அப்ப இதெல்லாம் யாரையா சரி செய்வா? இந்த கேள்விக்கெல்லாம் நீங்க தான் ஏன் பதில் சொல்லி ஆகணும். சமூக ஊடக இளைஞர்கள் வந்து உடலை குறைக்கணும்னு சொல்றீங்களே ஐயா. தின்னாதானையா உடம்பு ஏறும், வேற வழியிலேயே கண்டதையும் தின்னாவும் பெருத்து போய் கிடக்குறானுங்க ஐயா. என்னையா பண்ண சொல்றீங்க? நல்ல உணவு இல்லைங்க ஐயா. விலைவாசியெல்லாம் உங்களுக்கு உங்க பாட்டுக்கு ஏத்தி விட்டு போயிட்டீங்க ஐயா. என்னய்யா சோறு தான் நீங்கிறதா? சோட்டை விட்டு வேற எதுவும் நீங்க முடியுமா ஐயா? உங்களுக்கு வேலை நாம் தமிழர் கட்சி மட்டும் எதுக்கணும்? நாம் தமிழர் வளர்ச்சியே அதெல்லாம் ஒரு ஆளே இல்லை, கட்சி பேரே சொல்ல விரும்பாத நீங்க அவர்களை எதுக்குறக்கிற ஆட்களை மட்டும் கொண்டு போய் பணம் செலவு பண்ணுங்க இல்லையா? அந்த பணத்தை கூட யாருக்கா செலவு பண்ணலாமையா? நீங்க பண்ண நிறைய உணவு திட்டங்கள், காலை உணவு மாலை உணவுன்னு எதோ சொல்லிங்க ஐயா, மதிய உணவுன்னு. காலை உணவு திட்டமே வந்து அதிமுக தானே ஐயா கொண்டு வந்தது. அதுலயுமே அதிமுக கொண்டு வந்தப்ப அதுல வந்து வெங்காயம் சரியில்லை, பெருங்காயம் சரியில்லை, உப்பு சரியில்லைன்னு சொல்லி குறை சொன்னீங்களே ஐயா. திரும்ப வந்து நீங்களும் அதையுமே வந்து தனியார் தானே தாரா வச்சிருக்கீங்க. அரசு என்னத்தையா ஏத்து நடக்கும்? அரசோட வேலை என்னங்கய்யா? இப்ப இதெல்லாம் சொல்லி நீங்க சரி செய்யணுமா இல்லைங்களா ஐயா? வெறும் வந்து ஒரு ஊடகத்தை பார்த்து நீங்க உட்கார்ந்து பேசுனீங்கன்னா அனைத்துமே சரியாயிரும். நீங்க அது அதாவது உங்களோட கண்ணை கட்டிட்டாங்கய்யா. அதான் காணொலியை காட்டி நல்லதை மட்டும் சில விஷயங்களை எடுத்து ஒரு டிராமா போட்டு காட்டி விட்டாங்க. பின்னாடி என்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியல, கல அரசியல் தெரியல. நீங்க சமூக ஊடகங்கள் பாப்பியா உங்க கேட்ட கேள்வி சரியான கேள்வி, ஆனா நீங்க சரியா பார்க்கல. ஆனா நீங்க பதில் சொல்லிட்டீங்க, நான் ஊடகத்துல கமெண்ட்ஸ் படிப்பேன் அப்படின்ட்டீங்க. அது உங்களோட காணொலிக்கு போட்ட கமெண்ட்ஸுங்கய்யா. மக்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு பாருங்க, மக்கள் என்னென்ன பிச்சை எடுக்கிறான்னு பாருங்க, வாழ்வாதாரத்தை இழந்து. அதெல்லாம் பார்க்காம விட்டு நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கீங்க ஐயா. எப்படிங்க ஐயா? ஏதோ ஐபேக் பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஐபேக் நிறுவனத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஆட்சியை கைப்பற்றிடலாம், எவ்வளோ ஒரு கிறுக்கு பையன் வந்து உங்களில் ஒருவன் ஆரம்பிக்க சொன்னான்ட்டு நீங்க உட்காந்து பேசுங்க ஆரம்பிக்கலாமான்னு கமல் ரஞ்சி பேசுறீங்களா ஐயா? எப்படிங்க ஐயா? எனக்கு ஒண்ணுமே புரியல. திரும்ப திரும்ப இந்த வேலையை வந்து திருட்டு திமுக உருட்டு திமுகன்னு சொல்றாங்களே ஐயா. திராவிடம் என்றாலே திருட்டுன்னு உண்மையா காட்டிட்டீங்களே ஐயா. பத்தாவதுக்கு பெரியாரோட பல விஷயங்கள் எடுத்து பேசி பெரியார் இப்படி எல்லாம் வாழ்ந்தான்னு கூடுதல் தகவலை கொடுத்திருக்காங்களே ஐயா. அப்ப இதெல்லாம் எப்படியா சரி செய்ய போறீங்க? திராவிடம் வளர்ச்சிங்கய்யா, அது உங்களுக்கு. திராவிடம் வீழ்ச்சி தமிழர்களுக்குங்கய்யா. இது எப்பயா ஒத்துக்க போறீங்க? வாழ்த்துக்கள் சொல்லும் பொழுது மட்டும் தமிழர்கள் அப்படி இப்படின்னு சொல்றீங்களா ஐயா? மற்ற நேரத்துல இது திராவிட மாடலுங்கிறீங்களா? திராவிட மாடல் தான் திருட்டு மாடலுங்களா ஐயா? இதெல்லாம் எப்படி சரி செய்ய போறீங்க? அதாவது முதல்வர் வந்து தன்னோட நிலை என்னன்னு தெரியாம அவரா உட்காந்து பேசிட்டு இருக்காரு, நம்ம சரியான ஆட்சி நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு. அது கிடையாதுங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் மக்கள் இதை கூர்ந்து கவனிச்சு வருங்காலத்துல யார் யாருக்கு வாக்கு செலுத்த போறோம், யாரை ஆட்சியில கொண்டாந்து அரியணையில ஏற்ற போறோம், நமக்கானவன் யாரு, இங்க வந்து பெண் பிள்ளைகள் மட்டும்தான் கற்பழிக்கப்படுதா, இல்ல இந்த மண்கள் வளங்கள், இந்த மண்ணோட வளங்கள் கற்பழிக்கப்படுதா, அதெல்லாம் வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதை இன்னும் மக்கள் கூர்ந்து கவனிக்கணும். இதுல வந்து உட்கார்ந்துட்டு எதையாவது சொல்லிக்கிட்டு ஒரு கண் துடைப்பை வச்சுக்கிட்டு வேலை செஞ்சா வேலை செய்ய முடியாதுங்க ஐயா. திருட்டுத்தனமாக ஆட்சியை பிடிக்காம நேர்மையான மக்களுக்கு நல்லது செஞ்சு ஆட்சியை பிடிக்கான வேலையை பார்க்கணுங்க ஐயா. நீங்க மக்களுக்கான வேலையிலும் நம்ம இறங்கணும், வேற வழி இல்லை. திரும்ப திரும்ப இந்த திருட்டு திமுக எப்படி வந்து உள்ளுக்குள்ள வரலாம் அப்படிங்கிறதுல சரியா வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா அவங்கள்ட்ட பணங்கள் இருக்கு, அதை கொட்டி வேலை செய்யும். ஆரம்ப காலகட்டத்தில் ஐயா கலைஞரே பிச்சை எடுத்து தான் கட்சிக்கு நிதி வாங்கினாரு. ஆனா இன்னைக்கு வந்து பல கோடிகளை கொட்டக்கூடிய அமைச்சர்களையும் கட்சியோட உடன் பிறப்பாளர்களை வச்சிட்டு இருக்காங்களே, அதுக்கான காரணம் என்ன? எங்கிருந்து பணம் வந்தது? ஒரு தார் சாலையை ஒரு சிமெண்ட் சாலை அமைக்கணும்னா எவ்வளவு வந்து ஆட்டையை போடுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியாம இருக்குதா ஐயா? ஒண்ணுமே இல்லாம வந்து நீங்க உட்காந்து பேட்டி கொடுக்கறது வெக்கக்கேடுங்கய்யா. தமிழகத்தின் சாபக்கேடு அப்படின்னா இந்த ஆட்சிங்க தான்யா. அதுல நீங்க பேசுறது செத்தெல்லாம் தோணுதுங்கய்யா. நாங்க சாகக்கூடாதுய்யா, உங்களுக்கே தெரியும். நன்றி.